அனைவருக்கும் வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பட்டலாந்த ஆணைக்குழு அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பு. அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகளுக்காக சட்டம் அதிபருக்கு அறிக்கை சமர்ப்பிப்பு. அறிக்கை தொடர்பில் ஆராய்வதற்கு விசேட குழு. மண்மேடு சரிந்து வீழ்ந்தமையால் அல்ல வெல்லவாய பிரதான வீதியில் போக்குவரத்து பாதிப்பு. 2025-26 நிதி ஆண்டிற்கான தமிழக பொது வரவு செலவு திட்டம் இன்று தாக்கல்.
இனி விரிவான செய்திகள். சர்ச்சைக்குரிய பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை எதிர்கால சட்ட நடவடிக்கைகளுக்காக சட்டமாதிபர் திணைக்களத்திடம் ஒப்படைக்க உள்ளதாக சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் இன்று அறிவித்தார். பட்டலந்த அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து அவர் இதனை குறிப்பிட்டார். இது தொடர்பிலான விரிவான தகவல்களை நியூஸ் ஃபர்ஸ்டில் எதிர்பாருங்கள். கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழா இன்று ஆரம்பமாக உள்ளது.
யாழ்குடா நாட்டை சூழ உள்ள தீவுகளில் 285 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்டதாக கச்சத்தீவு அமைந்துள்ளது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு பாலமாக கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலயம் போற்றப்படுகிறது. கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழாவில் இன்று மாலை கொடியேற்றமும் பின்னர் சிலுவை பாதையும் நடைபெற உள்ளதுடன் நாளை திருவிழா நடைபெற உள்ளது. திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக இலங்கை மற்றும் இந்தியாவிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கச்சத்தீவில் ஒன்று கூட உள்ளனர். இந்த நிலையில் இன்று காலை முதல் யாழ்ப்பாணம் குறிக்கட்டுவான் இறங்குத்துறையிலிருந்து விசேட படகு சபை மூலம் பக்தர்கள் கச்சத்தீவு நோக்கி புறப்பட ஆரம்பித்துள்ளனர். தலைமன்னாரிலிருந்து கச்சத்தீவு நோக்கி பக்தர்கள் புறப்பட்டு செல்லும் காட்சிகளே இவை.
நாங்கள் இப்போ மகிழ்ச்சியான பயணத்தில் போய் கொண்டிருக்கிறோம். கச்சதீவு நெடுக போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் இந்த வருஷமும் அந்தோனியாரங்களை அழைச்சிருக்கிறோம். நாங்கள் அந்தோனியார்கிட்ட சந்தோஷமாக போகிறோம்.
எமது உறவுகள் இந்தியாவில் இருக்கின்றார்கள். அந்த உறவுகளிலிருந்து நாங்கள் எங்களோட உறவுகளை இன்று தான் சந்திக்க வேண்டியிருக்கு. இப்படியான ஒரு யாத்திரை நாளை முன்னிட்டு தான் சந்திக்க வேண்டியிருக்கு.
இதேவேளை இந்தியாவின் தமிழகத்திலிருந்து கச்சத்தீவுக்கு செல்லும் பக்தர்கள் ராமேஸ்வரத்திலிருந்து இன்று காலை பயணத்தை ஆரம்பித்துள்ளனர்.
அவங்கள அனுப்புங்க சார்.
இந்தியாவின் ராமேஸ்வரம் துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட பக்தர்கள் கச்சத்தீவினை வந்தடையும் காட்சிகளே இவை.
வெளிவேறிய மற்றும் அக்மிமன துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். இதற்காக 7 குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். வெளிவேறிய அரளிய கசதிக சந்தையில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்தார். காயங்களுக்கு உள்ளானவர் கம்பஹா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். காரில் பயணித்துக் கொண்டிருந்த போதே 26 வயதான இளைஞன் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்வதற்காக 3 குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை காலி அக்மிமன தலகக பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளுக்கு 4 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. நேற்று மாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காலி புஸ்ஸ அதி உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையின் முன்னாள் உதவி அத்தியட்சகர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அவர் தனது வீட்டு முற்றத்தில் இருந்தபோது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பி சென்றுள்ளனர். 9 மில்லிமீட்டராக கைத்துப்பாக்கியினால் இந்த துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உயிரிழந்த 61 வயதான காலி புஸ்ஸ அதி உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையின் முன்னாள் உதவி அத்தியட்சகர் கடந்த வருடம் மார்ச் மாதம் ஓய்வு பெற்றிருந்தார். மூதூர் தாகாநகர் பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து சகோதரிகள் இருவரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. வெட்டுக்காயங்களுடன் குறித்த சடலங்கள் காணப்படுவதாக பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU வுட்லர் தெரிவித்தார். 68 மற்றும் 72 வயதான 2 சகோதரிகளே கொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். கொலைக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை. அரச மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் தமிழ் சிங்கள மொழிமூல பாடசாலைகளின் முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவடையவுள்ளன. முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எதிர்வரும் 17ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. எதிர்வரும் 26ஆம் தேதி வரை சாதாரணதர பரீட்சை இடம்பெறும். இதனிடையே இம்முறை கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றுவதற்காக தேசிய அடையாள அட்டை விவரங்களை உறுதிப்படுத்தும் கடிதங்களை பெற்றுக்கொள்ளாத பரீட்சார்த்திகள் எவரேனும் இருந்தால் அவர்களுக்கான குறித்த கடிதத்தை வழங்குவதற்காக மாத்திரம் ஆட்பதிவு திணைக்களம் நாளை திறந்திருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்திரமுலையில் உள்ள பிரதான அலுவலகம் காலி, குருநாகல், வவுனியா, மட்டக்களப்பு, நுவரேலியா மாவட்டங்களிலும் மாகாண அலுவலகங்கள் காலை 8:30 முதல் பிற்பகல் 12:30 வரை திறந்திருக்கும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. drp.gov.lk எனும் ஆட்பதிவு திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு பிரவேசித்து குறித்த கடிதத்தை தரவிறக்கும் வசதியும் வழங்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதுவரை தேசிய அடையாள அட்டையை பெற்றுக் கொள்வதற்கான விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பிக்காத பரீட்சார்த்திகள் இருந்தால் அவர்கள் அதிபர் அல்லது கிராம உத்தியோகத்தரினால் உரிய முறையில் பூரணப்படுத்தப்பட்ட விண்ணப்பத்தை கொண்டு வர வேண்டும் என ஆட்பதிவு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
The Local Government Election Sri Lanka 2025.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாணத்தில் இன்று கட்டுப்பணம் செலுத்தியது.
யாழ்ப்பாணத்தில் 17 உள்ளூராட்சி சபைகளுக்குமான கட்டுப்பணத்தை தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணானந்தன் இளங்குமரன், டாக்டர் சண்முகநாதன், ஸ்ரீ பவானந்த ராஜா உள்ளிட்டோர் இன்று செலுத்தினர்.
சுகமான நித்திரைக்கு அதிக கனமான நீண்ட காலம் உபயோகிக்கக்கூடிய தம்ரோ ஃபோம் மெத்தைகளுக்காக 15% கழிவு சகல தம்ரோ காட்சியறைகளில் இருந்தும்.
உங்களோட எந்த ஒரு பிரச்சனைக்கும் என்கிட்ட தீர்வு இருக்குது.
அப்படித்தான் எல்லாரும் சொல்றாங்க.
தீர்க்கக்கூடிய பிரச்சனையா இவங்களுக்கு இருக்கு. அவங்களோட வீட்டுல டேட்டா டிமாண்டுக்கு செட் ஆகுற சொல்யூஷன் ஒண்ணு என்ன தேடி தரவா?
சில் சில் ப்ரோ, GB 45 தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க.
செய்திகள் தொடர்கின்றன. சர்ச்சைக்குரிய பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை எதிர்கால சட்ட நடவடிக்கைகளுக்காக சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் இன்று அறிவித்தார். பட்டலந்த அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்த அவர் இதனை குறிப்பிட்டார்.
එම ඒකාධිපති භීෂණකාරී 1987 1990 සිවිල් යුද වකවානුවේ මෙම ආණ්ඩුවේ මැදිහත් වීමෙන් කරන ලද දහස කොටි එකක් අපරාධ අතරින් බටලන්දේ පවත්වාගෙන යන මහා පරිමාණ ඝාතකාගාරයක් පිළිබඳ සිදු කරන ජනාධිපති කොමිෂන් වාර්තාව පිළිබඳව මේ වෙන විට ජාතික හා ජාත්‍යන්තර උනන්දුවක් ඇති වී තිබෙනවා.
1987 1990 ஆண்டு கால பகுதியில் அப்போதிருந்த அரசாங்கத்தின் தலையீட்டுடன் இடம்பெற்ற ஆயிரக்கணக்கான குற்றங்களில் ஒன்றான பட்டலந்தையில் நடத்தி செல்லப்பட்ட மிக பெரும் வதை முகாம் குறித்து முன்னெடுக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பில் இன்று சர்வதேச ரீதியிலும் உள்நாட்டிலும் பேசப்படுகிறது.
1994 දී සිදු වූ ආණ්ඩු පෙරළියේ කාරණය වූයේම මෙම නීති විරෝධී, ප්‍රජාතන්ත්‍ර විරෝධී ඒකාධිපති භීෂණකාරී පාලනය බිඳ දමා එම 17 වසරක සාපයට එරෙහිව යලි ප්‍රජාතන්ත්‍රවාදය ස්ථාපිත කිරීම.
சட்டவிரோத ஜனநாயகத்திற்கு எதிரான ஏகாதிபத்திய ஆட்சியை கவிழ்த்து 17 வருட சாபத்தை முடிவுக்கு கொண்டு வந்து மீண்டும் ஜனநாயகத்தை ஸ்தாபிப்பதே 1994ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஆட்சி மாற்றத்துக்கு காரணமாக அமைந்திருந்தது.
එම 17 වසරක අඳුරු යුගය තුළ රාජ ත්‍රස්තවාදය විසින් මරා දමන ලද දස දහස් ගණන් ජනතාවට යුක්තිය ඉටු කිරීම.
இந்த 17 வருட இருள் சூழ்ந்த ஆட்சியில் கொலை செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதே இதற்கு காரணமாக இருந்தது.
සූර්යකාන්ත වැනි සමූහ මිනිවලවල් පිළිබඳවද, බටලන්ද ආදී වධකාගාර පිළිබඳවද එවකට සිටි නායකයන් ඒ ස්ථානවලටම ගොස් හෙළිදරව් කිරීමේදී ජනතාව බලාපොරොත්තු වූයේ එම යුක්තිය ඉටු කර ගැනීම.
சூரியகந்த போன்ற மனித புதைகுழிகள் தொடர்பிலும் பட்டலந்த வதை முகாம் தொடர்பிலும் அப்போதைய தலைவர்கள் அந்த பகுதிகளுக்கே சென்று அது குறித்து வெளிக்கொணர்ந்ததால் அதற்கான நீதியை பெற்றுக் கொள்ளவே மக்கள் எதிர்பார்த்திருந்தனர்.
තම ආදරණීයන්ට සිදු වූයේ කුමක්ද යන්න දැන ගැනීම.
தமது அன்பானவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்வதே நோக்கமாக இருந்தது.
එම ඝාතකයන් නීතිය හමුවට පැමිණවීමයි. ගරු කතානායකතුමනි, මෙම වාර්තාවක් එයට පදනම් වූ පිටු දහස් ගණනක සාක්ෂි සටහන්ද වැඩිපුර සමන්විත වී තිබෙන්නේ.
கொலைகளுடன் தொடர்புடைய குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பதே எதிர்பார்ப்பாக அமைந்தது. சபாநாயகர் அவர்கள் இந்த வதை முகாம் தொடர்பில் மிகுந்த வேதனையுற்று தாம் சாட்சி வழங்கும் சந்தர்ப்பங்களிலும் கூட பல்வேறு உயிர் அச்சுறுத்தலுக்கு மத்தியிலும் அதனை பொருட்படுத்தாது ஆணைக்குழுவிற்கு வருகை தந்து சாட்சி வழங்கியுள்ளதை இந்த அறிக்கையும் அதனுடன் தொடர்புடைய ஆயிரக்கணக்கான சாட்சிகளும் சுட்டிக்காட்டுகின்றன.
මෙම වධකාගාර තුළ අනන්ත වද වේදනා විඳි එමෙන්ම තමා සාක්ෂි දෙන මොහොතේදී පවා එම වධකයන් බලවත් අනතුරුවල විරාජමානව සිටියේදී ඔවුන්ගේ පන්ති මිතුරන් පැහැදිලිවම එකී වධකයන් රකිමින් සිටියදී වාපි තරම් පුද්ගලයන් ජීවිත අනතුරු සහිතව සිටියද එම ජීවිත අනතුරු නොසලකමින් මෙම කොමිසමට පැමිණ සාක්ෂි දීමට ඉදිරිපත් වූ නිසා බව ඔබතුමා හොඳින් දන්නවා.
அத்துடன் தனது தந்தை, மகன், சகோதரன், சகோதரி கடத்தப்பட்டு சித்திரவதைக்குட்பட்டு கொலை செய்யப்பட்ட அந்த வேதனையை இதயத்தில் வைத்துக் கொண்டு அதனை நிரந்தரமாக மறப்பதற்கு கடினமாக முயற்சித்துக் கொண்டிருக்கும் மனோராணி சரவணமுத்து உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான தாய்மார், தந்தைமார், பிள்ளைகள், காதலன், காதலி, சகோதரர்கள் அந்த காயங்களை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி ஆணைக்குழுவில் ஆஜராகி தமது அன்பானவர்களுக்கு நியாயத்தை கோரி சாட்சிகளை வழங்கியுள்ளார்கள் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள் என நான் நினைக்கிறேன்.
එමෙන්ම තම පියා, පුතා, සහෝදරයා, සහෝදරිය සහාස ලෙස පැහැරගෙන ගොස් දෙතිස් වැරදි ඝාතන කිරීමේ වේදනාව හදවත පතුලේ රඳවාගෙන එය සදහටම අමතක කිරීමේ අමාරු උත්සාහයක සිටි මනෝරාණී සරවණමුතු ඇතුළු දහස් ගණන් අම්මාවරු, පියවරු, දූ දරුවන්, පෙම්වතුන්, පෙම්වතියන්, සොයුරු සොයුරියන් එම තුවාල නැවත නැවතත් පාරා ගනිමින් මෙම කොමිෂන් සභාව ඉදිරියට පැමිණ සාක්ෂි කැටෙමින් මෙම කොමිෂන් මගින් තම ආදරණීයන්ට යුක්තිය කළේ යන විශ්වාසයෙන් යුතුව සාක්ෂි දුන් නිසා බව ඔබතුමා පිළිගන්නවා ඇතැයි මම සිතනවා.
இதற்கிணங்க பட்டலந்த ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கை 1998 மே 22ஆம் தேதி அப்போதைய ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிடம் ஜனாதிபதி ஆணைக்குழுவினால் கையளிக்கப்பட்டமை தெளிவாகிறது.
ඒ අනුව බටලන්ද කොමිෂන් සභාවේ අවසාන වාර්තාව 1997 මැයි මාස 22 වෙනිදී පෙර දින එවකට ජනාධිපති චන්ද්‍රිකා බණ්ඩාරනායක මහත්මියට කොමිෂන් සභාව මගින් භාර දී තිබිය යුතු බව පැහැදිලි.
அத்துடன் தேசிய ஆவண காப்பகம் உள்ளிட்டவற்றுக்கும் பிரதி அனுப்பப்பட்ட போதிலும் அவரினால் சட்டமா அதிபருக்கு சமர்ப்பிக்காததன் காரணம் அப்போது புரியாத போதிலும் இப்போது நன்கு தெளிவாகிறது.
එසේ වුවද ජාතික ලේඛන ආරක්ෂක දෙපාර්තමේන්තුවට පවා පිටපතක් යවා ඇති මෙම වාර්තාවේ පිටපතක් ඇය විසින් නීතිපතිවරයාට යොමු නොකළ හේතුව එවකට අපැහැදිලි වුවත් අද අහසසේ පැහැදිලි.
2000ஆம் ஆண்டு மார்ச் 16ஆம் தேதி அரசு அர்ச்சகரை அழைத்து ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் WJS கருணாரத்னவினால் கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருந்தது.
එමෙන්ම වර්ෂ 2000 මාර්තු මාස 16 දී රජයේ මුද්‍රණාධිපති අමතමින් ජනාධිපති අතිරේක ලේකම් WJS Karunaratne මහතා විසින් යවන ලිපියකින් පැහැදිලි වන්නේ උපුටා ගැනීම.
மேற்கோள் ஆரம்பம். ஜனாதிபதியின் ஆலோசனையின் பேரில் அறிக்கையின் சிங்களம் Tamil மொழிபெயர்ப்பு அறிக்கையாக அச்சிட்டு வெளியிடுவதற்கு 500 சிங்கள பிரதிகளும் 250 தமிழ் பிரதிகளும் மார்ச் 27ஆம் தேதி எனக்கு அனுப்புமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
අතිගරු ජනාධිපතිතුමියගේ උපදෙස් පරිදි වාර්තාවේ සිංහල හා දෙමළ පරිවර්තන සැකි වාර්තාවක් ලෙස මුද්‍රණය කර ප්‍රසිද්ධ කිරීම සඳහා සිංහල පිටපත් 500ක් සහ දෙමළ පිටපත් 250ක් මාර්තු 28 දිනට ප්‍රථම මාවත් එවන ලෙස කාරුණිකව දන්වමි.
எனினும் இந்த 750 அறிக்கைகளில் ஒன்றேனும் சட்டமா அதிபருக்கு கையளிக்கப்படாதிருந்ததே புதுமையான விடயமாகும். இதனால் இந்த அறிக்கையை தயாரிக்குமாறு கூறியவர்களை அதில் பரிந்துரைக்கப்பட்ட உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கவோ அல்லது அதன் முக்கிய பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தாது அதனை தேர்தலுக்காக மாத்திரம் அரசியல் பந்தாக பயன்படுத்தியுள்ளமை தெளிவாகிறது.
නමුත් පුදුමයක පහත වන්නේ එම මුද්‍රිත වාර්තා 750න් එකක් හෝ නීතිපතිවරයාට යොමු කර නොමැති වීම. එම නිසා මෙම වාර්තාව කැඳවූ අයම 500ක් සහ දෙමළ පිටපත් 250ක් මාර්තු 28 දිනට ප්‍රථම මාවත් එවන ලෙස කාරුණිකව දන්වමි. නමුත් පුදුමයක පහත වන්නේ එම මුද්‍රිත වාර්තා 750න් එකක් හෝ නීතිපතිවරයාට යොමු කර නොමැති වීම.
ஆணைக்குழுவின் பிரதான சூத்திரதாரி அல் ஜசீராவுக்கு வழங்கிய நேர்காணலில் குறிப்பிடப்பட்டவாறு அந்த அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை.
එම නිසා මෙම වාර්තාව කැඳවූ අයම අපරාධකරුවන්.
புத்தளம் ஆனமடு மாமுனுகம தக்ஷிணா ஆரம்ப பாடசாலைக்கான நூலகம் மற்றும் குடிநீர் திட்டத்திற்கான அடிக்கல் இன்று நாட்டப்பட்டது. கம்மத்துவினால் முன்னெடுக்கப்படும் மற்றொரு சமூக நலத்திட்ட பணி இதுவாகும்.
புத்தளம் மாவட்டத்தில் உள்ள ஆனமடுவ ஆரம்ப பாடசாலையில் 75 மாணவர்கள் கல்வி கற்று வருகின்றனர். இங்கு பல்வேறு குறைபாடுகள் காணப்படுகின்ற போதிலும் சுத்தமான குடிநீரின்மை பாரியதொரு பிரச்சினையாகும். இங்குள்ள மாணவர்களுக்கும் நூலகம் இல்லாமையும் முக்கிய பிரச்சினையாகும். இங்குள்ள பெரும்பாலான மக்கள் விவசாயிகளாகும்.
ආයෙමත් පිපිච්චා
இந்த மாணவர்களின் பிரச்சினை கம்மந்தவுக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த மாணவர்களதும் மக்களதும் கனவுகள் நனவாகிய நாள் இன்றாகும்.
කම්මැත්තයි විශ්වාසය දෙන ජන විප්ලවය.
கம்மத்தவினால் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்டம் மற்றும் நூலகத்துக்கான அடிக்கல் சுப நேரத்தில் நாட்டப்பட்டது. நியூஸ் ஃபர்ஸ்டின் டிஜிட்டல் மற்றும் நியூ மீடியா முகாமையாளர் ஜனிதா மெண்டிஸ், கம்மெத்த பொதுச் செயலாளர் Prasanna Athukorala, Next Manufacturing Private Limited நிறுவனத்தின் மனிதவள பிரிவின் பொது முகாமையாளர் பாரத அமரசிங்க, ஆனமடு கோட்டக்கல்வி பணிப்பாளர் PLM Chandrika, Anamadu உதவி போலீஸ் அத்தியட்சகர் சமன் பிரியந்த, மாமுடுகம தக்ஷிலா ஆரம்ப பாடசாலையின் அதிபர் கித்சிரி விஜயரத்ன உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். நெக்ஸ்ட் மேனுஃபேக்சரிங் பிரைவேட் லிமிடெட் இதற்கான நிதி பங்களிப்பை வழங்குகின்றது.
மண்மேடு சரிந்து வீழ்ந்தமையினால் எல்ல வெள்ளவாய பிரதான வீதியின் வாகன போக்குவரத்து தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டுள்ளது.
கரந்துகொள்ள பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளதால் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. வீதியை வழமைக்கு கொண்டு வரும் வரை மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு போலீசார் சாரதிகளை கேட்டுக் கொண்டுள்ளனர். மாற்று வீதியாக பண்டாரவளை அம்பத்தண்டகம ஊடாக ஊவா கரந்துகொள்ள வீதியை பயன்படுத்துமாறு சாரதிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தினால் ஆய்வறிக்கை வெளியிடப்படும் வரை அனர்த்த நிலைமை குறித்து தீர்மானம் ஒன்றை கூற முடியாது என பதுளை மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரதி பணிப்பாளர் ELM Udayakumar தெரிவித்தார். இதனால் சில மணத்தியாலங்களுக்கு குறித்த வீதியை மூட தீர்மானித்துள்ளதாகவும் அவர் கூறினார். மண் சரிவு, தற்போதைய நிலை உள்ளிட்ட அனைத்து விடயங்கள் தொடர்பிலும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தினால் ஆலோசனை கோரப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரதி பணிப்பாளர் ELM Udayakumar தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தின் 2025-26 நிதியாண்டிற்கான வரவு செலவு திட்டம் இன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. எல்லோருக்கும் எல்லாம் என்ற கருப்பொருளில் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
தமிழக சட்டப்பேரவை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசுவினால் இரண்டாவது முறையாகவும் தமிழகத்தின் 2025-2026 நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டம் இன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பலரின் பலத்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் தற்போதைய அரசு தாக்கல் செய்யும் ஐந்தாவது வரவு செலவு திட்டம் இதுவாகும். குறித்த வரவு செலவு திட்டத்தில் பல்வேறு மகளிர் நலத்திட்டங்கள், புதிய பாலங்கள், குடிநீர் திட்டங்கள், கிராமிய வீதிகள், பல்லுயிர் பூங்காக்கள் மற்றும் 600 இந்திய கோடி ரூபாய் மதிப்பிலான 25,000 வீடுகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. 193 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு ஐநாவினால் அங்கீகரிக்கப்பட்ட திருக்குறளை மேலும் 45 மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்து உலகெங்கும் பரப்பும் திட்டமும் முன்வைக்கப்பட்டுள்ளதுடன் தெரிவு செய்யப்பட்ட 500 தமிழ் புத்தகங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஓலைச்சுவடிகளை பதிப்பாக்கம் செய்ய 2 கோடி இந்திய ரூபாயும், தமிழ் புத்தக கண்காட்சியை சிங்கப்பூர், துபாய், மலேசியா உள்ளிட்ட நாடுகளில் நடத்த 2 கோடி இந்திய ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளது. பாடசாலை கல்வித்துறைக்காக இம்முறை 46,767 கோடி இந்திய ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் இதற்கு மத்திய அரசு நிதி கொடுக்காவிட்டால் தமிழ்நாடு அரசு பாடசாலை மாணவர்களுக்காக மாநில அரசின் நிதி செலவிடப்படும் எனவும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. உலக தமிழ் கண்காட்சி மையம் மதுரையில் அமைக்கப்பட உள்ளதுடன் சென்னைக்கருகில் 2000 ஏக்கரில் உலகத்தரம் வாய்ந்த புதிய நகரமும் அமைக்கப்பட உள்ளது. ஆண்டுதோறும் உலக தமிழ் ஒலிம்பியாட் போட்டி நடத்தப்படும் எனவும் அதில் வெற்றி பெறுவோருக்கு 1 கோடி இந்திய ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரத்தில் புதிய விமான நிலையம் அமைப்பதற்கான திட்டமும் இதன்போது முன்வைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இலங்கை கடற்பரப்பில் மீன்பிடித்து சிறையில் அடைக்கப்பட்ட மீனவ குடும்பத்துக்காக நாளாந்தம் வழங்கப்படும் உதவித்தொகை 500 இந்திய ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் மீன்பிடி தடைக்கால உதவித்தொகை 8000 அதிகரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.